வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொந்தளிச்சிருக்காங்க. ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதியிலேயே 900 132 போலி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு 900 100னா எல்லாம் என்ன சொல்கிறாங்கிறதுலேயே ஒரு குழப்பம் இருக்குது.
அதுக்கே முதல்ல புரியாது.
தமிழ்நாட்டில் செத்தவங்களுக்கெல்லாம் ஓட்டு வச்சுட்டு போய் திமுக காரங்க குத்து குத்துன்னு குத்த பார்க்குறாங்க. லாஸ்ட் நாளில் இவிஎம் மிஷினில் பழைய வாக்குச்சீட்டு நிலைமையில் இருக்காங்களான்னு தெரில. அந்த மாதிரி சேர்த்து தான் ஜெயிக்கணுங்கிறதுக்காக எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க.
திமுகவில் ஒன்று செய்யலாம், புரியுதா? சைஸ் வந்து 10க்கு 8 இல்லைன்னா 8க்கு 7ன்னு ஒரு சைஸ் இருக்கும். அந்த சைஸில் நிர்மலா சீதாராமன் ஃபோட்டோ ஒரு 1 லட்சம் ஃபோட்டோ பிரிண்ட் அடித்து அவங்க செலவுலேயே ஃப்ரேமெல்லாம் போட்டு வீட்டு வீட்டுக்கு கொடுத்தாங்கன்னா சந்தோஷம் வாங்கிக்கிறாங்க, வெளியில் தொங்க விடுறதுக்கு. புரியுதா அவங்களுக்கு? அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். அதுதான் திமுக செய்யணும். நிர்மலா சீதாராமனுக்கு ஆதரவாகவும், நிர்மலா சீதாராமனால் தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்குன்னா அந்த ஃபோட்டோனால பிரயோஜனமாக இருக்கும். அதை வீட்டுக்கு, ஆஃபீஸுக்கு, கடையில் வெளியே தொங்க விடலாம். தொங்க விட்டால் கடை நல்லா ஓடும், வீடு நல்லாயிருக்கும். அது ஒன்று தான் நிர்மலா சீதாராமனை வச்சு தமிழ்நாட்டில் செய்ய வேண்டியது இருக்குது.
எலெக்ஷன் நேரத்தில் அடிக்கடி வந்தாங்கன்னா பாஜகவே பரித மாட்டிக்குமே.
அதான் இப்போ நைனார் அதான் இருக்காரு.
இப்போ
ஏன்டா இப்போ அவன் அண்ணாமலையை துரத்தி விட்டோம் கஷ்டப்பட்டு, அடுத்து இந்த அம்மாவை கொண்டாந்து இறக்கி விட்றாங்க, இருக்கிற கூட வர 4 பேர் வராமல் போயிடுவாங்களே அப்படின்ட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது.
அகிலேஷ் யாதவ் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, பீகாரில் என்னென்ன ஃபார்மெட்டில் இவங்க தேர்தலில் திருடுறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இதே கனவோட மேற்கு வங்கம் பக்கமோ அல்லது தமிழ்நாடு பக்கமோ உத்தரப்பிரதேச பக்கமோ வந்துடாதீங்க, நாங்கள் இது எல்லாம் நடக்க விடமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. துணைக்கு ஆள் சேர்க்கிறாரா மம்தா ஸ்டாலின்னு? இல்லை,
சேர்க்கிறாப்புல. ஏன்னா அங்கே இவங்க அடுத்து எல்லா ஸ்டேட்லேயும் அதான் பண்ண போகிறாங்க. எல்லா ஸ்டேட்லேயும் இப்போ இருக்குது.
எஸ்ஐஆர் இந்தியா முழுக்க தாங்கிறது.
இப்போ இங்கே எவனுக்குமே இப்போ தமிழ்நாடு பூரா ஆட்டையை போட்டாங்க முடிச்சு வாங்கி எவனே தெரில, எங்கடா வந்தீங்க, டேய் ரோடு பூரா நாங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கோம், என் வீட்டுக்கே வரல, எங்கள் வீட்டுக்கும் வரல, உங்கள் வீட்டுக்கு வரல, எவனும் வந்திருக்க மாட்டோம்.
80% ஃபார்ம் கொடுத்துட்டாங்கிறாங்க சார். யார் சுத்து வட்டாரத்தில் எனக்கு வரல.
பேட்டி எடுக்க வந்தவங்க வீட்டுக்கும் வரல, பேட்டி கொடுக்குறவங்க வீட்டுக்கும் வரல, ரோட்டில் போகிறவன் வரவன் வீட்டுக்கும் வரல, கட்சிக்காரன் வீட்டுக்கும் போகல.
போல
திமுக காரனா இப்போ காத்திருக்காங்க, எப்படி வருவாங்க அன்னு வந்தால் தானடா அவங்கள்ட்ட வந்து சீட்டிங் பண்ணாதானே உனக்கு தெரியும். ஆட்டை வேட்டையை நீக்கி விட்டு போயிட்டே இருப்பேன், நீ ஓட்டு போடுற அன்னைக்கு வந்து உன்னை கதற விடுறமா இல்லையா, ஃபில் பண்ணுவேன், ஃபார்மே கிடையாது போடான்ட்டாங்க.
ஃபார்மை கையில் கொடுத்தா தானே ஃபில் பண்ணுவேன், வாங்கினாதானே நீ சேருவேன்.
திமுகலே இப்போ ஒரு மு க ஸ்டாலினுக்கே ஓட்டுருக்கான்றது இப்போ எலெக்ஷன் வர்றப்ப தான் தெரியும். அவரே வந்து எதாவது மாற்றி விட்ருவாங்க. நீங்கள் வந்து எப்படி உங்களை அரசு இல்லத்தில் இல்லாமல் தனியார் வீட்டில் இருக்கீங்க, நாங்கள் அங்கே போய் தேடினோம், நீங்கள் இல்லை, போனப்போ நீங்கள் இல்லைன்றாங்க.
வீட்டுக்கு கொடுக்க வந்தப்ப இல்லை, கதவு பூட்டிருந்துச்சு.
இல்லைன்னா இவர் எங்கேயாவது இதுக்கு போயிருப்பார்ல, என்ன அறிவு திருவிழா, அந்த நேரத்தில் வந்து
நான் வீட்டுக்கு வந்தால் வீடு பூட்டி இருந்துச்சு, க்ளோஸ் பண்ண.
போலீஸ் உள்ளே விடலை, நாங்கள் எவ்வளோ நேரம் நிற்கிறது, 2 மணி நேரம் நின்னா கேட்டால் ஆள் இல்லைன்ட்டாங்க. அடுத்த நாளும் வந்தோம், அடுத்த நாளும் வந்தோம், 3 நாள் இல்லை, நாங்கள் வந்து உங்கள் இதை நீக்கிட்டோம்.
நீ 3 நாள் இல்லைன்னா நாங்கள்
உங்கள் அப்பா எங்கே ஓட்டு போட்டார் சொல்லுங்கள். ஒரு கலைஞர்,
Date of birth certificate உங்கள் அப்பாவுக்கு இருக்கா?
உங்கள் அப்பா கலைஞரோட டேட்டா பர்த்து கொடுங்க, எங்கே பிறந்தார் அவர், பெர்த் சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு கேட்டால் இவர் எங்கே போய் கொடுப்பார்?
பர்த் சர்டிஃபிகேட் கொடு.
உதயநிதிகிட்ட போய் உங்கள் தாத்தா பெர்த் சர்டிஃபிகேட் கொடுத்தா தான்ப்பா உங்களுக்கு ஓட்டுன்னா அவர் எங்கேயோ நான் துணை முதல்வர் யாராக வேணாலும் இருக்கட்டுங்க, உங்கள் தாத்தா எங்கே ஓட்டு போட்டார், அவர் பர்த் சர்டிஃபிகேட் எங்கே, அவர் எந்த ஊரில் ஓட்டு போட்டார் கடைசியாக, அவர் எங்கேருந்து வந்தார் அப்படின்னா அவரே முழிப்பார். சரி அவங்க குடும்பத்துக்கே ஓட்டு இல்லைன்ட்டாங்கன்னா இப்படி தான் போயிட்டுருக்கு. நான் இதுக்காக சொல்ல, சீரியஸாக சொல்கிறேன்.
ஏன்னா வீட்டுக்கே ஆட்கள் வராங்களாங்கிறது தெரியல. வந்தாலும் ஃபில் பண்ணுறது வெப்சைட்டில் பண்ணலாங்கிறான், ஆன்லைனில் அதுக்கான வழிமுறையே இல்லைங்கிறாங்க. சிக்கல் ஓடிக்கிட்டு இருக்கு. கம்ப்ளைண்ட் பண்ணால்.
இவர் சேகர் பாபு வீட்டு பக்கம்லாம் இங்கிட்ட அங்கிட்டு போயிட்டு இருக்காங்க நான் தேர்தல் அதிகாரின்ற பேரில். டேய் என்னடா நம்ம வீட்டு பக்கம் வர மாட்டான், இது சந்து முக்கு வரைக்கும் இப்படி இப்படி போகிறான், ஜீப் போகுது அப்படின்னா என்ன இதை வந்தால் தான் தலைவரை சொல்ல முடியும் அப்படின்னு இருக்கேன். கூப்பிட்றா அவனை மறித்து கூப்பிட்றா அப்படின்ட்டு இருக்காங்க. அவன் பாட்டுக்கு வந்தான் போனால் கடைசியில் 3 நாள் சேகர் பாபு வீட்டில் இல்லைன்னு சொல்லி எழுதி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி அவருக்கே ஓட்டு இருக்கான்றது கஷ்டம்தான்.
ஆனால் இதை ஆதரித்து நாங்கள் போராட்டம் நடத்த போகிறோம், இதை கட்டாயம் சரியாக பண்ணணும், திமுக தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு ஜெயக்குமார் அதிமுக விரைவில் இதை தான் செய்யணும்னு போராட்டம்.
ஜெயக்குமாருக்கு வந்து இங்கே தேர்தல் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணிப்பேன், உங்களுக்கு ஓட்டு கொடுத்துட்றாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருக்குது, இல்லைன்னா கடைசி நேரத்தில் வீடு காலி பண்ணிட்டேன்னு மாற்றி விட்ருவான். டேய் 40 வருஷமாக நான் இந்த வீட்டில் தான்டா இருக்கேன், அதெல்லாம் நாங்கள் மாற்றி விட்ருவோம், ஒழுங்காக சப்போர்ட் பண்ணி பேசுங்கன்னு இருப்பாங்க. அது சேகர் அவர் பேசியிருக்கார் ஜெயக்குமார்.
ஏன்னா பீகாரில் வெற்றி பெற்று போன உடனே கூட்டணி கட்சியிலேருந்து பார்த்தா எடப்பாடி தான் டக்குன்னு ட்வீட் போடுறாப்புல, காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு
அவருக்கு ட்விட்டர்னால் எதில் இருக்குன்னே தெரியாதுங்க, புரியுதா? யூடியூப்பில் பேட்டி எடுத்திருக்காங்க, எந்த டிவியில் வரும்னு கேட்டிருக்காரு. இல்லை யூடியூப்பில் அதான்ப்பா எதில் எத்தனாவது சேனல்னு கேட்டிருக்கு, ஃபோனில் கூட பார்க்கலாம், அது தெரியும் தம்பி, சேனல் எத்தனைன்னு கேட்டிருக்காரு. யூடியூப்பில் போய்ட்டு என்ன இது கேட்டிருக்காரு, என் தலையில் அடிச்சு சொல்லியிருக்காங்க, பிஏட்ட கேளுங்க போட்டு காமிப்பாருன்னு.
டிஷ்ஷில் நம்பரு இல்லை
அந்த மாதிரியான ஆட்கள் அது. அவரெல்லாம் ட்விட்டர்னால் என்னன்னு தெரியுமா முதல்ல அவருக்கு? அந்த இவர் ராஜன் செல்லப்பா பையன் இருக்காப்புல, அவர் எதாவது அடிச்சு டைப் பண்ணி போட்டுட்டானே, போட்டேன் உங்கள் பேரை போட்டு, சரி தம்பி பார்த்து ஏதாவது சிக்கலில் மாட்டி விட்றாதீங்க பார்த்து போடுங்க.
காங்கிரஸ் தலைமையிலான இண்டி கூட்டணி, இந்தியான்னு சொல்லலை, அது கிட்டத்தட்ட பிஜேபி லாங்குவேஜ் மாதிரி தான் அந்த டெக்ஸ்ட் இருக்கு.
பிஜேபி என்ன பேசுகிறான்னா அதுதானே பேசி ஆகணும்.
இந்திய கூட்டணியினுடைய பொய்களை மக்கள் புறக்கணித்து விட்டார்கள். பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிதிஷ்குமாரினுடைய அந்த அவங்களுடைய அரசியலுக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்லாம் வாழ்த்தி ஆங்கிலத்தில் போட்டு
இதெல்லாம் அவர் நிதிஷ்குமார்னா யாருன்னே தெரியாது, எப்படி இருப்பாருன்னு தெரியாது. ஃபோட்டோ காமிச்சிக்க சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், ஊரை விட்டே ஓடிடுறேன் நான். நிதிஷ்குமார் ஃபோட்டோ காமிச்சு இவர் யாருன்னு கேளுங்க, தெரியாது. நேற்று நிதிஷ்குமார்னு சொன்னீங்கன்னா அவர் வேறன்னுவார். அவருக்கு எதுவுமே தெரியாது, பாவப்பட்ட ஜீவன் அவர். அவரை போய் என்னத்தை பண்ண சொல்கிறீங்க? இதில் வரும் 4-5 பேர்ட்ட கொடியை கொடுத்து இதில் ஏற்றி விட்ருக்காங்க. இதெல்லாம் பீகாருக்கு அந்த இந்த எக்ஸ்பிரஸ் ஒன்று இருக்கும், நைட்டில் 2 நாள் போய் சேரும்.
பீகாரில் போய் பேட்டி எடுக்க.
அது என்னது, கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் அங்கே போகும், இதுக்கு வெஸ்ட் பெங்காலுக்கு. இது வந்து இந்த டாடா நகர் போகிற ஏதோ வண்டியில் ஏற்றி விட்ருக்காங்க 4 பேரை.
அவங்க அங்கே போய் நின்றுட்டு அந்த கொடி ஆட்டி
சப்பாத்தியை சுருட்டி கொடுத்து 2 நாளைக்கு இதை சாப்பிட்டு போயிருங்க, அங்கே போய் பாட்னாவில் இறக்கி விடுவாங்க.
பிஜேபி ஆஃபீஸ் வாசல்ல இறங்கி நேஷனல் மீடியா
இல்லை, ரயில்வே ஸ்டேஷனில் இறக்கி விடுவாங்க. ஆட்டோக்காரன்ட்ட ஹிந்தியில் எழுதி கொடுத்துருக்காங்க, துண்டு சீட்டை காட்டினேன்னா பிஜேபி ஆஃபீஸில் இறக்கணும்னா, இந்த துண்டு சீட்டை தொலைச்சேன்னா நீ பிஜேபி ஆஃபீஸ் போக முடியாது, உனக்கு ஹிந்தியும் தெரியாது. சப்பாத்தி கட்டி கொடுத்துருக்காங்க, ஒரு 25 25 சப்பாத்தி ஆளுக்கு ஒரு 5 பேரை ஏற்றி விட்ருக்காங்க வண்டியில். இந்த கொடியை கொண்டு போய் அங்கே காட்டணும், சிந்தாபாத் சிந்தாபாத்னு ஆட்டிட்டு அங்கே வீடியோ கால் எடுப்பாங்க. எடுத்தோடனே நைட்டு வண்டி ஏறி இங்கே வந்துடணும்.
நியூஸ் நேஷ்னல் மீடியா போடுறான்.
வந்துருக்காங்க, போய் கரெக்டாக காட்டியிருக்காங்க.
அது ரிட்டன் டிக்கெட்டும் போட்டு கொடுத்து
கொடுத்த காசு தலைக்கு 1000 ரூபா செலவுக்கு, ஒரு நாளைக்கு 1000 ரூபா, 10 நாள் போகிறதுக்கு 2 நாள் ட்ரெயினுக்கு, அங்கே பிஜேபி ஆஃபீஸில் ஒரு நாள், வர 5 நாள் 6 நாள் 6000 ரூபா. அப்போ
அங்கே கூட்டணி கட்சியெல்லாம் இவங்களை பார்த்து கூப்பிட்டுருக்க மாட்டாங்களா?
இவங்களுக்கு யாருன்னே தெரியாது. அவன் ஹிந்திக்காரன் யாரோ கத்திக்கிட்டு வந்திருப்பான். இவங்க போய் இதுக்கு என்டிஏக்கு ஆதரிக்கிறாங்களாம், அதிமுக கொடியை. அவங்க பார்த்துப்பான், யாரோ ஒருத்தர் கையை காட்டுற மாதிரி இருக்கா, யாரா அவர் அப்படி எங்கேயும் பார்த்த மாதிரி இல்லை, வச்சுட்டு காட்டுற மாதிரி இருக்கே அப்படின்னு அதனால் அங்கே போய் காட்டிட்டு, ஆனால் செல்ஃபிலாம் எடுத்து போட்டிருக்காங்க,
ஏதோ துப்பாக்கியோட வச்சுக்கிட்டு ஜேம்ஸ் பாண்டு பேச அண்ணா அவனுக்கு அண்ணான்னு தெரியுமா? செல்வி அதை நேஷ்னல் மீடியா கவர் பண்ணுது. ஏடிஎம்கே ஆதரித்து அங்கே பீகாருக்கு பாட்னாவுக்கு போயிட்டாங்கன்னு அந்த லெவலுக்கு.
சப்போர்ட் பண்ணுது. இவங்களை ஒன்றும் பண்ணா பாட்னாங்க போகிறீங்களா பேட்டி எடுங்க, அந்த துண்டு சீட்டை மட்டும் பிடுங்கி விட்றாங்கடா, திரும்பி வர்றதுக்கு வழி தெரியாது அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி. அது இவங்கள அந்த சேலத்து பசங்க, சேலத்து ஆட்கள் தான் 4 பேர் விவசாயி அனுப்பியிருக்காங்க.
இதில் இன்னொரு சேலத்தை சேர்ந்து எடப்பாடி ஆதரவாளர் ஒருத்தர், டாக்டர் எடப்பாடி பழனிசாமி டொமஸ்டிக் ஏர்போர்ட்னு சேலத்து ஏர்போர்ட்டுக்கு பேர் வைக்கணும் அப்படின்னு போய் துணை குடியரசுத் தலைவரை பார்த்து கடிதம் எல்லாம் கொடுத்துருக்காப்புல. இது வரைக்கும் அநேகமாக இப்படி உயிரோடு இருக்கிற தலைவர்கள் யாருக்கும் வச்சாங்களான்னு தெரியல.
இல்லை, அவர் துணை ஜனாதிபதி தமிழ் தெரியும், அவர் பயங்கரமான ஆள், அவரை பற்றி இவங்களுக்கு தெரியாது. டேய் இன்னும் நீங்கள் திருந்தலையாடா, போறையா வாயில் கத்தியை விட்டு சுத்தவான்னு இருப்பார். போங்கடா முதல்ல, ஏண்டா இந்த அம்மா இருந்தப்போ தான் அநியாயம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ இந்த ஆளுங்க அநியாயம் பண்ணுறீங்க.
ஆக்சுவலாக போனவர் இதுக்கு முன்னாடி பிஜேபி ஆர்எஸ்எஸோட அந்த சர்க்கிளில் க்ளோஸாக இருந்தவர் தான்.
எடப்பாடிக்கு பேர் வேணால் வைக்கலாம், எங்கேயும் வைக்கலாம். ஏர்போர்ட் போகிற வழியில ஒரு மாட்டு பண்ணை இருக்குது, அதுக்கு வேணால் எடப்பாடி பேர் வைக்கலாம்.
பஃபல்லோ பண்ணியா பஃபல்லோ எதுவும் புதுசாக இவங்க
பண்ண அதுக்கு வேணால் எடப்பாடி ஃபோட்டோவோட வச்சு விடலாம்.
அவர் விவசாயின்னும் போது ராமராஜன் மாதிரி
விவசாயி எதுக்கு போய் ஏர்போர்ட்டில் பேர் வைக்கிறாங்க? மாட்டு பண்ணைக்கு தானே வைப்பாங்க.
அவர் ஆரம்பித்து சேலம்ங்கிறது ராஜாஜி பிறந்த மண், அதுக்கு முன்னாடி அவர் பிறந்தார் இவர் பிறந்தாரெல்லாம் பக்கம் பக்கமாக கடிதம் எழுதியிருக்காங்க.
சேலத்தில் பிறந்தவனால எந்த பிரயோஜனம் தமிழ்நாட்டுக்கு இல்லைன்றது இப்போ தானே தெரியுது.
துணை குடியரசுத் தலைவர் சார் கொடுத்தாங்க பேர் வைக்கணும்னு.
இல்லை, அவர் கொண்டு போய் அங்கே கொடுப்பார். ஏன்னா இவங்க டெல்லி தெரியாது, அவர் தானே தமிழ் கவுண்டர், அவர் கொடுத்து எதாவது வைக்க சொல்லுவார்.
அவர் தான் தெரிஞ்சவர், அவர் தான் தெரிஞ்சவருங்கிறதுனால அவர் தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு.
டேய் நானே என் பேரை வைக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ வந்து நீங்கள் வேறு எடப்பாடி பேரை கொடுத்துருக்கீங்க.
நானும் அந்த பக்கம் தானே, சேலத்துக்கு இந்த பக்கம் தானே.
அவர் அவரே பேரில் எழுதி யாராவது கையெழுத்து போட்டு கொடுத்துருவார் துணை ஜனாதிபதி.
உடனே
சிபி ராதாகிருஷ்ணன் விமான நிலையம்னு போட்டு அவரே இந்த மாதிரி வைக்கணும்னு சொல்லி, ஆமாம், ஏதோ ஒரு கொசு அடித்தா ரத்தம் வரும், அதை தொட்டு எழுதி ரத்த கையெழுத்து மாதிரி போட்டு இவர் பேரில் வைங்க விமான நிலையம் அப்படின்னு சொல்லி ஒரு 10 கையெழுத்து அவரே தமிழில் மாயாண்டி முனியாண்டி முருகன் அப்படின்னு வேணு வீரமணி தங்கமணின்னு போட்டு போட்டு அவரே கொடுத்துறாரு.
கடிதம் வந்திருக்கு. ஏ வேலுமணி, வீரமணி எது வேணாலும் போடலாம், யார் கேட்க
நான் போனேன் ஏன்ட்டே கொடுக்குறாங்க என் பேரை வைக்க சொல்லி ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க ஜி.
அண்ணாமலைனே கூட பேரை போட்டு அண்ணாமலை கையெழுத்து கூட போட்டுக்கலாம்.
இது கூட போடலாம், வானதி ஈனதின்னு எதையா 2 பேரை போட்டு அவங்களுக்கு தெரியாம போகுது. இந்த மாதிரி என் பேரில் சிபி ராதாகிருஷ்ணன் விமான நிலையம்னு வைக்க சொல்கிறாங்க ஜி, ஏன்ட்டையே கொண்டாந்து கொடுத்தாங்க, நான் ஏன்ட்டெல்லாம் கொடுக்காதீங்க பண்ணேன், இல்லை நீங்களே கொடுத்துருங்க அப்படின்னு அவரே கொடுத்துருப்பார்.
அது போக்குவரத்து துறை அமைச்சருக்கு அவர் விமானம்.
எடப்பாடி கூட ஒரு லெட்ரு சப்போர்ட்டிங் கொடுத்துருக்காருன்னா பார்த்துங்களேன் அப்படின்னு சொல்லி அதையும் ஜாயிண்ட் அடித்து கொடுத்துருவார். எடப்பாடி கூட சப்போர்ட் பண்ணுறாரு என் பேரில் வைக்கிறது.
ஏன்னா தமிழ்ல ஒரு அறிக்கையை உள்ள வச்சு கொடுத்தா யாரு படிச்சு பார்க்க போறா அப்படின்னு.
யாருக்கு தெரியும், அமித்ஷா வாங்கி அப்படியே கொடுப்பாரு, சரி பார்க்கலாம்.
அதுவும் அவர் அமித்ஷா மோடிகிட்ட கொடுக்க மாட்டாரா? விமான போக்குவரத்து துறை அமைச்சர்கிட்ட கொடுக்குறேன், அவர் பார்த்துப்பாரு, ஃபார்வர்ட் பண்றேன்னு இருக்காரு, அவ்வளோதான். 10 ரூபா வாங்கின்னு வெளியில வந்து அவர் பேட்டி கொடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் ஒரு அது அது உண்மையை சொல்றாரா இல்லை என்னன்னு தெரியல. பீகார்ல எங்களுடைய கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்றுருச்சு, ஆனால் தமிழ்நாடு உள்ளிட்ட 5 ஸ்டேட்ல அப்படியே நடக்கும்னு சொல்ல முடியாது அப்படின்னு நெல்லையில் அவர் ஒரு மனம் திறந்து பேட்டி கொடுக்குறாரு.
வீட்டில் சாப்பாடு சாப்பிட்டு வந்திருப்பார், அதனால் போய் உண்மையை சொல்லியிருப்பார். ஹோட்டலில் சாப்பிட்டு இருந்தாருன்னா பொய் புரட்டு பித்தலாட்டம் வந்திருக்கும். வீட்டில் அவங்க மனைவி சாப்பாடு போட்டிருப்பாங்க காலையில், அந்த உணர்வோடு வந்து பேசுனால ஒரு தமிழன்ற உண்மையை உண்மையை பேசுங்க. 2 நாள் வெளியே சுற்றுப்பயணம் சாப்பாடு வெளியே ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டான்னு வைங்க, பொய்யும் புரட்டு பித்தலாட்டம் வளர ஆரம்பிச்சிடாரு. அதுதான் அவருடைய தனித்தன்மை.
அவர் கமலாலயத்துக்கு வருவாரா இல்லையா சார்? நெல்லை அந்த பக்கமே சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
அவர் சுற்றுப்பயணத்தில் இருக்கார்,
இல்லை இன்னைக்கு வீட்டில் இருந்தார், சுற்றுப்பயணம் நெல்லையில தான்,
இன்னைக்கு இருந்திருக்காரு. அவர் வீட்டில் இருக்க சுற்றுப்பயணத்தில் இருக்கார், ரெண்டுமே ஒன்று தானே.
இது பரிகார கோயிலுக்கு போகிற மாதிரி தான்.
என்னன்னா அவங்க ஒய்ஃப் பார்ப்பாங்க, சாப்பிட வரலையா வெளியூர் போயிருக்காரு, சாப்பிட வந்துட்டாருன்னா உள்ளூரில் இருக்கார். இதுதான் வித்தியாசமே தவிர அவர் கூட உண்மை அந்த 2 பேர் தான் இருப்பாங்க. தஞ்சாவூர் போனாலும் பஸ் ஸ்டாண்டில் 2 பேர் இருப்பாங்க.
ம்
அவங்க வாழ்க வாழ்கன்னு கத்தி கூப்பிட்டு போவாங்க. அது எவனுமே எவனுக்கு காசு கவரும் கொடுக்குறதில்ல, காசும் கொடுக்குறதில்ல, எந்த சேனல்காரனுக்கு விளம்பரமும் கொடுக்குறதில்ல. எப்படி போடுவாங்க? அவன் காசுக்காக தான் கூவுறாங்க.
ம்
அப்புறம் அவனுக்கு விளம்பரம் ஒன்று கம்பெனி முதலாளிக்கு விளம்பரம் கொடுக்கணும், இல்லை லைவ் பண்ணுறவனுக்கு கமிஷன் காசு கொடுக்கணும், இல்லை எடிட்டருக்கு காசு கொடுக்கணும், இல்லைன்னா லோக்கல் ஏரியா ரிப்போர்ட்டருக்குனாலும் கவரை போட்டு கொடுத்தாலும் அவங்க ஏதோ எடுத்து பைட்டுனாலும் அனுப்புவாங்க.
லைவ் போட்டு போடுற லைவை போடுறவர் மட்டுமே பார்த்து ஒரே ஒன் வியூ எல்லாம்.
ஆமாம், பாண்டேக்கும் காசு கொடுக்கல, பாண்டே எடுத்து போட்டு வாங்கலான்னு பார்த்தா ஒருத்தர் 2 பேர் தான் பார்க்குறான். இப்போ பாண்டே கூட பீகாரில் செட்டில் ஆகலாமான்னு யோசிப்பாப்புல. இன்னொரு 5 வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை, எவனும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். அங்கே ஒரு பீகாரியில் ஒரு சேனலை போட்டு நம்மளும் போய் பேசலாம், சீதா கோயில் ராமர் கோயிலை பற்றி பேசலான் இருக்கலாம்.
ஏன்னா இதனுடைய அந்த நயினார் அதை சரியாக டீல் பண்ணலங்கிறதுனுடைய விளைவு தான் இப்போ பாண்டிய கடுமையாக நயினாரை விமர்சித்து எடப்பாடியை விமர்சிச்செல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காப்புல.
ஆமாம், காசும் கொடுக்க மாட்றாங்க, வீடியோவும் ஓட மாட்டேங்குது. வீடியோ 1 லட்சம் 1.5 லட்சம் போச்சுனாலும் ஏதோ செலவு பண்ண காசுனாலும் வந்துடும்.
அதுக்கும் வழி இல்லை.
அதான்ப்பா பாண்டே கேட்குறாரு, இவர் அந்த 6 மாசத்துல நீங்க வந்து தலைவராகி நடத்தின ஒரு போராட்டம் சொல்லுங்க, தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்ச ஒரு போராட்டம். அண்ணாமலை சாட்டையால் அடிச்சாருனீங்களே, இன்னைக்கும் அதை அடிச்சாருன்னா எதுக்கு அடிச்சாருன்னு கேட்டால் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்னு சொல்லுவாங்க. உங்களால் ஒன்று நடத்த முடிஞ்சுதா? நீங்கள் நடத்தலைல்ல அப்படின்னு.
ஆமாம், இதில் வெறியாயிருங்க பாண்டேக்கு. அதான் எப்படிங்க தொழில் நடத்துகிற ஆஃபீஸ் 4 பேர் வேலை பார்க்குறாங்க, 2 பசங்களை வேறு இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸில் வேலை சேர்த்துருக்காப்புல, ஒரு பையனை சேர்த்துருக்காப்புல, ஒரு பொண்ணு லோக்கல் இது பண்ண ஒரு 4-5 பேர் வேலை பார்க்குறாங்க, எடிட்டர், கேமராமேன் ஒரு 7-8 பேர்.
அவர் இன்ஸ்டிடியூஷனில் படிச்ச பிள்ளைகளை
அவங்க வேறு யார் வேலை கொடுப்பா? அவங்களே வேலை கொடுத்துக்கிற வேண்டியதான். இப்போ ஒரு அப்பா இருக்காருன்னா மகனை பிஇ படிக்க வச்சு அவரே சோறு போடுறது இல்லையா வீட்டில், வழக்கு வேலை கிடைக்காத வரைக்கும். அந்த மாதிரி அவங்களே போட்டுக்க வேண்டியதான். இதில் நயினாரும் காசு கொடுக்கறது இல்லை, பிஜேபி நம்பி தான் பொழப்பு ஓடுது. ஓபிஎஸும் ஒளிஞ்சு போயிட்டாப்புல. இப்போ இபிஎஸ் மட்டும்தான் பேமெண்ட் வந்துகிட்டு இருக்குது. அதை வச்சு வாடகை கொடுக்கணும், அட்வான்ஸ் கொடுக்கணும், இது இருக்கும். இப்போ குடும்ப செலவு இருக்குது, கார் செலவு இருக்குது,
இவ்வளவு சமாளிக்கணும்.
சம்பளம் கொடுக்குற செலவு இருக்குது. ஏன்னா ரொம்ப கஷ்டம்தான்.
அந்த வருத்தத்தை
நம்ம அசால்ட்டாக பேசுகிறோம், கண்ணு முழிப்புதுங்கிறது பாண்டேக்கு தானே தெரியும். இப்படி தேசிய அளவுலேயும் நம்ம கட்சி ஆட்சியில் இருக்குது, பீகாரில் ஜெயிச்சிருக்கு, தமிழ்நாட்டிலையும் பவர்ஃபுல்லாக இருக்குது பிஜேபி. ஆனால் ஒரு வருமானம் இல்லையே, ஒரு பிரயோஜனம் இல்லை.
அந்த ஆற்றாமையில்
இதை தான் போட்டு அடிக்கிறது. யார் அண்ணன், யார் வேறு இன்னும் அடிப்பாப்புல.
நயினாரு எடப்பாடி
இன்னும் போக போக பணம் வரலன்னு வைங்க, வெறியாயிடுவாங்க.
வானதி மட்டும் ஏதோ 10 பேரை கூப்பிட்டு கோயம்புத்தூர்ல சும்மா கையில் பெப்பர் ஸ்ப்ரே வச்சுட்டு ஒரு போராட்டம் பண்ணாங்க. அதுவும் யாருக்காவது தெரிஞ்சதா வெளியிலங்கிற மாதிரி எல்லாரையும் போட்டு.
அதை தான் சுற்றி வளைச்சு அப்படி தான் சொல்கிறார். இப்போ என்கிட்ட கொடுத்துருந்தேன், எனக்கு இப்போ ப்ரொமோஷனுக்கு கொடுத்துருந்தேன்னா இந்நேரம் எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ரீச் ஆகிருக்கும்ல.
ம்.
யாருக்குமே தெரியலையா. ஓ லைவை போட்டு என் சேனல் டவுனாக போச்சு. ஏற்கனவே 100-150 பேர் பார்த்துக்கிட்டு இருந்தா அது போய் இப்போ 2 பேர் 3 பேர். இதுக்கு விளம்பரம் வாங்குறதுக்கு ஒரு தம்பி வேறு வச்சுருக்காரு பல இடங்களில், கோயம்புத்தூரில் அங்கங்கே. அவங்க எதை சொல்லி விளம்பரம் வாங்குவாங்க? பழைய வீடியோ காட்டி விளம்பரம் வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ கொண்டு போய் கொடுத்தோன்னா ஒத்துக்க மாட்டாங்க.
பார்ப்போம் சார், விரிவான ஒரு இடையில இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு கொடுத்துருக்கு நன்றி சார்.